ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆங்கில மாதம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாசி இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணி பன்னெண்டு நிமிடங்கள் சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு மாறுகின்றார். மேசராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழரை சனி ஆரம்பம். மேசராசி இந்த அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கும். இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி ஆரம்பம். மீன ராசிக்கு சனி பகவான் மாறும்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். சனி பகவான் கோச்சார ரீதியாக நீங்கள் பிறந்த ஜென்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடம் ஜென்ம ராசி, ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடம், பன்னெண்டு ஒன்று ரெண்டு இதெல்லாம் கிடக்கும் போது உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் வீடான மீன ராசிக்கு வரும்போது அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் நல்லபடியாக இருந்து அப்படி நல்லா இருக்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்தி அந்தரங்கம் உங்களுக்கு நடைபெற்றுச்சுனாக்கா இந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் சுப விரயத்தை உண்டு பண்ணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்கிறது, அதாவது மீன ராசி விரயஸ்தானமாகும், அதுவும் சுப விரயஸ்தானமாகும். ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுக்கு சொந்த வீடு தான் மீன ராசி. குரு பகவான் இயற்கையில் ஓர் சுபகிரகம் ஆவார். சுபகிரக வீட்டில் சனி பகவான் கோச்சார் ரீதியாக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரும்போது மேலும் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள்லாம் நல்லபடியாக இருந்துச்சுனாக்கா இந்த விரயச்சனி வந்து பார்த்திங்கன்னா சுப விரயமாக மாறும். அடிப்படையில் நீங்கள் பிறக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைமா கிரக நிலைகள் நல்லபடியாக இருந்து அப்படி நல்லா இருக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி அந்தரங்கம் உங்களுக்கு நடந்துச்சுனாக்கா கண்டிப்பாக இந்த விரயச்சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயமாக உங்களுக்கு மாறும். திருமணம் சம்மந்தப்பட்டது அல்லது வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி சுப காரியங்களை ஏற்படுத்துவார் சனி பகவான். ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மேலும் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்களுடைய மறைந்த முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் மறுபடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களையே வாரி வழங்குவார். நன்றி. மீண்டும் ஒரு ஜோதிட சந்திப்பில், வீடியோ சந்திப்பில் நம்ம பார்ப்போம். நன்றி.